வாசுதேவநல்லூர் காவல் நிலையத்தில் நாங்கள் போராடி கொண்டிருந்த பொழுது அந்த நேரத்தில் ச இன்ஸ்பெக்டராக வந்த திரு சண்முக சுந்தரம் அவர்கள் பெரும்பாலும் பொய் வழக்குகளாகவே போடுறதில் அவர் ரொம்ப கெட்டிக்காரர். தமிழகம் முழுக்க வந்துட்டு எந்த டிஎஸ்பியுமே பண்ணாத வேலையெல்லாம் இவர் பண்ணக்கூடிய இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பியெல்லாம் பண்ணாத வேலையெல்லாம் இவர் பண்ணுவார். இவருடைய வழக்கமே வந்துட்டு பொதுமக்கள் மேலே பொய் வழக்கு போடுறது தான். மக்கள் யாரும் நிம்மதியாக இருக்கக்கூடாது, கலெக்டர்கிட்ட கூட மனு கொடுக்க போக விட மாட்டார். அந்த அளவுக்கு அவர் நெருக்கடி கொடுக்குறாரு. இப்போது வந்துட்டு மானாமதுரையினுடைய டிஎஸ்பியாக இருக்கிறாரு. இவர் தான் வந்துட்டு இந்த அஜித்குமார் தம்பி அஜித்குமாருடைய கொலையில் வந்துட்டு இவர் தான் முக்கிய குற்றவாளி என்று பொதுமக்கள் நான் பொதுமக்களாக நாங்கள் கருதுகிறோம். காரணம், இவருக்கு எப்போவுமே பொய் வழக்குகள் சோடிக்கிறது வந்துட்டு மிகவும் கைவந்த கலை. ஒருவேளை வந்துட்டு இவர் மீது நடவடிக்கை முன்னாடியே எடுத்திருந்தா இப்படி ஒரு கொலை நடந்திருக்காது அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அதன் காரணமாக தயவு செய்து தமிழ்நாடு அரசு இவருடைய பின்புலத்தை ஆராய்ந்து இவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கும்படி நான் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். என்ன என்னை வந்துட்டு குண்டாசில் போட்டு நான் அறுபத்தி மூணு நாட்கள் சிறை சிறையிலிருந்து வெளிவந்த பிறகும், கோர்ட்டு விடுதலை செய்த பிறகும் இவர் அந்த அவருடைய பொய் கேஸுகளை வந்துட்டு நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக திரும்பவும் மதுரை உச்ச உயர்நீதிமன்றத்தில் போயிட்டு அந்த வழக்கை விடுதலை ரத்து பண்ண சொல்லி அவர் அங்கே போய் கோரிக்கை வச்சார். மதுரை நீதிமன்றம் வந்துட்டு அவருடைய கோரிக்கை நிராகரிச்சிருச்சு. அதையும் தாண்டி அவர் டெல்லி சுப்ரீம் கோர்ட்லையும் போயிட்டு மனு செய்தார். தொடக்க நிலையிலே அவருடைய மனு வந்துட்டு நிராகரிக்கப்பட்டது. இவர் தான் நினைக்கிற காரியத்தை செயல்படுத்தணும் அப்படிங்கிறக்காக எந்த லெவலுக்கும் போகக்கூடியவர், மிக கொஞ்சம் ஒரு ரொம்ப டஃப்பானவர். இவர் மீது அரசு வந்துட்டு கவனம் செலுத்தி முறைப்படியான விசாரணை செய்ய வேண்டும். சிபிஐ வச்சு கூட விசாரிக்கலாம். இவர் அதுக்கு ஒர்த்தானவர். அவரை விசாரித்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். என் பேர் ஜெயராமன்.
என் பேர் வந்து மீராக்கனி, எனக்கு அச்சன்புதூர். நாங்கள் வந்து தேசிய நெடுஞ்சாலை எண் எழுநூற்றி நாற்பத்தி நாலு ராஜபாளையம் முதல் புளியரை வரையான சாலையை மாற்றுப்பாதையில் அமைக்க கோரி போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய சங்கத்தின் பெயர் சாலை மாற்றமைப்பு மற்றும் நஞ்சை மீட்பு விவசாய சங்கம், வாசுதேவநல்லூரில் இருக்குது. எங்களுடைய சங்கத்தினுடைய நிர்வாகி திரு ஜாஸ்பர் ஜெயராமன் மீது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு கிராம உதவியாளரை வைத்து வேண்டுமென்றே தகராறை இழுக்க வைத்து அவர் மீது பொய்யாக கேஸ் போட்டு அவர் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டது. அந்த குண்டர் சட்டம் போட்டது யார் என்றால் அப்போது வாசுதேவநல்லூரில் ஆய்வாளராக இருந்த திரு சண்முக சுந்தரம் அவர்கள். திரு சண்முக சுந்தரம் அவர்கள் கார்பரேட் மற்றும் பெரும் முதலாளிகள், இந்த பகுதியில் உள்ள பெரும் முதலாளிகள் சாலை வேண்டும் என்று விரும்பக்கூடிய பெரும் முதலாளிகளின் தூண்டுதலின் பேரில் பொய்யான வழக்கை பதிவு செய்து திரு ஜெயராமன் அவர்கள் மீது குண்டர் சட்டம் போட்டார்கள். குண்டர் சட்டத்தை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் அவரது மனைவி அவர்கள் அந்த வழக்கை சேலஞ்ச் பண்ணி அந்த வழக்கை உடைத்தார்கள். குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்டது. குண்டர் சட்டத்தை மா ரத்து செய்த மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் வந்து அவருக்கு வந்து இழப்பீடாக இருபத்தையாயிரம் கொடுக்க சொன்னாங்க. இன்னும் அந்த இருபத்தையாயிரமே கொடுக்கல. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இன்றைய தேதியில் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மடப்புரத்தில் வந்து கோவில் காவலாளி தம்பி அஜித்குமார் கொல்லப்பட்டார் இல்லையா? அந்த கொல்லப்பட்ட இடத்தில் திருப்புவனம் டிஎஸ்பியாக இதே சண்முக சுந்தரம் தான் பணியாற்றுதார். அவருடைய தூண்டுதலில் பேரில் தான் ஆறு காவலர், தனிப்படை காவலர்கள் வந்து அந்த தம்பியை அடித்து கொண்டிருக்காங்க. அதுக்கு அந்த போலீஸ்காரங்களுடைய ஃபேமிலியே வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்காங்க. மறியலில் வந்து காவல் நிலையம் முன்னால் மறியலில் வந்து என்ன ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்காங்கன்னா, நாங்கள் வந்து மேலதிகாரிகள் சொல்லி தான் அடிச்சிருக்காங்க, டிஎஸ்பி சொல்லி தான் அடிச்சிருக்காங்க, அவர் மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கலைன்ட்டு. அவர் வந்து ஏற்கனவே இங்கே இருக்கும் பொழுது, ஆய்வாளராக இருக்கும் பொழுது இதே மாதிரி ஒரு தவறான வழக்கை கையாண்டு ஒரு பொய்க்கேசை போட்டு சிலவற்றை கைவிட்டு வாங்கினார் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த மாதிரி வாங்கி இந்த செஞ்சுட்டு போய் இருபத்தையாயிரம் ரூபா தமிழக அரசுக்கு அவதாரம் போட்டிருக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை. இதுக்கு பிறகும் அவர் வந்து அரசாங்கம் வந்து துறை ரீதியாக அவரை விசாரிக்காமல் மீண்டும் பணியில் போட்டனுடைய விளைவு தான் ஒரு உயிர் பலி போயிருக்கு. இதை பற்றி தமிழக அரசாங்கம் அவரை சஸ்பெண்ட் பண்ணாமல் அவரை கைது பண்ணணும். அவரை கைது பண்ணி நியாயம் வேணும். இவரை வந்து துறை ரீதியாக விசாரித்து இவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. நாங்கள் யாருன்னா நஞ்சை மீட்பு மற்றும் சாலை மாற்றமைப்பு விவசாய சங்கம், வாசவநல்லூர்.